வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எத்தனையோ வேஷம் போட்டு இருக்கார். டாக்டர், வக்கீல், தொழிலாளி, பணக்காரன், ஏழை, முரடன், மூடன், இப்படி இந்த வேஷங்கள் மட்டும் இல்லாம சரித்திர நாயகர்கள், புராண புருஷர்கள், கடவுள் வேஷம்னு நிறைய பண்ணியிருக்கிறார். இந்த மாதிரி பல வேஷங்களை செஞ்ச நடிகர் திலகம் நிஜமா தான் இருந்த ஒரு நிலைய சினிமால வேஷமா செஞ்சிருக்கார். ஆனா இதுல என்ன ஸ்பெஷல் என்னன்னா, நிஜத்துலையும் சரி சினிமால போட்ட வேஷத்துலையும் சரி அவர் நடிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. என்னது சிவாஜி சினிமால நடிக்கலையா அப்படின்னு எல்லோரும் கேள்வி கேட்கலாம். ஆனா உண்மை அதுதான். சிவாஜி போட்ட அந்த வேஷம் என்னன்னா அரசியல்வாதி வேஷம்தான். இதை எப்படி நடிக்காத வேஷம்னு அப்படின்னு சொல்றதுக்கு பல விஷயங்கள் இருக்கு. நிஜத்துலையும் அது எப்படி அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களை சொல்லலாம். பொதுவாக அரசியல்வாதினாலே என்ன இமேஜ் இருக்கு? அரசியல்வாதினாலே அவங்க பேச்சும் செயலும் எப்படி இருக்கு? எல்லாமே எதிர்மாறா இருக்கிறதா அரசியல்வாதி குணம். இதை நடிப்புன்னு சொல்லலாம். சிவாஜியும் ஒரு அரசியல்வாதியாக இருந்திருக்கார், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தான் ஏத்துக்கிட்ட உத்தம தலைவர் காமராஜருக்காக ஒரு அரசியல்வாதியா செயல்பட்டிருக்கார். காமராஜர் நல்ல அரசியல்வாதி அப்படிங்கிறதுக்காக. இந்த இடத்துல தான் சிவாஜியோட கொள்கையை யோசிக்கணும். எல்லா அரசியல்வாதிகளும் தங்களோட லாபத்துக்காக, சுய நலத்துக்காக ஒரு தலைவர் பின்னாடி போவாங்க. இதுல இருந்து சிவாஜி மாறுபட்டு நிற்கிறார். தூய்மையான அரசியல்வாதியா காமராஜர் இருந்ததாலே அவர் பின்னாடி நின்னார். தூய்மைன்னு சொல்றப்போ அங்கே சுயநலம் இல்லாம போகுது. அரசியல்னா நடிக்கணும். ஆனா சிவாஜி அப்படி இல்லை. சிவாஜி அரசியல்ல எப்படின்னு ஊழல் பண்ணி எப்படி எப்படியோ ஏமாத்தி அரசியல் பண்ணின அரசியல் தலைவர்கள் கூட சிவாஜி பத்தி சொல்றப்ப, சிவாஜி சினிமாவில் நடிகர் திலகமா இருக்கலாம், ஆனா அரசியல்ல அவருக்கு நடிக்க தெரியாதுன்னு பல அரசியல் தலைவர்களோட ஸ்டேட்மெண்ட் ஒன்று போதும். இதுவே சொல்ல வந்த விஷயத்துக்கு ஆதாரமா அமைஞ்சிடுது. நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த சிவாஜிக்கு அரசியல் இலக்கணம் தெரியலன்னு சொல்றாங்க. இது ஒரு தப்பான எண்ணம், தப்பான பேச்சு. அவரோ தேச தியாகிகளையும் தேச பக்தியையும் பெருசா நினைச்சு வாழ்ந்து நடந்து வந்தவர். காமராஜரை அரசியல் தலைவராக ஏத்துக்கிட்டவர். அவரை போய் அரசியல் தெரியல, அரசியல் இலக்கணம் தெரியலன்னு பேசினா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை அரசியலா வச்சிருக்காங்கன்னு யோசிக்கணும். இதுக்கு சிவாஜியோட பதிலா எதை சொல்லலாம்னா, அரசியலை நான் அறியாதவனா, அரசு வித்தைகள் நான் புரியாதவனா, எவனோ வந்தவன் சொன்ன வாய்ப்புரை கேட்டு நொந்து போக நான் நோயாளி அல்ல, கரையான் புற்றென்ன கருநாகங்களுக்கு சொந்தமா, எவன் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனோ அப்படின்னு ராமன் எத்தனை ராமனடி பட வீர சிவாஜி வசனத்தை சொல்லலாம். சரி, அரசியல்வாதியா சிவாஜி நடிக்கல, சினிமால அவர் அரசியல்வாதியா நடித்த படம் என்ன? சினிமால சும்மா வந்து போனாலே நடிப்புன்னு சொல்றப்போ சினிமால நடிக்கல அப்படின்னு சொன்னா எப்படின்னு நீங்க கேட்கலாம். சிவாஜி அரசியல்வாதியா நடித்த படம் என் தமிழ் என் மக்கள். அதுல அவரோட வேஷம் என்ன? ஒரு கட்சி தலைவர், அரசியல் தலைவர் வேஷம்.
அரசியல்வாதினால நடிக்க தெரிஞ்சிருக்கணும். ஆனா இந்த என் தமிழ் என் மக்கள் படத்துல கூட அவர் அந்த மாதிரி அந்த அரசியல்வாதி வேஷத்தை செய்யல. அந்த கேரக்டர்லையும் நேர்மை குணம் கொண்டவரா, லஞ்சம் வாங்காதவரா, உத்தமரா அந்த வேஷத்தை செஞ்சிருப்பார். படத்துல கூட அந்த கேரக்டரை மேல சொன்ன அரசியல்வாதி இலக்கணப்படி செய்யல. அதனால நிஜத்திலையும் சரி சினிமாலையும் சரி அரசியல்வாதியா சிவாஜி நடிக்கலன்னு சொன்னது இந்த வகையில தான். எதை உதாரணமா வச்சு என் தமிழ் என் மக்கள் படத்தை எடுத்தார் சிவாஜி? அன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல உண்மையா நடந்த கதை தானே. இந்த தமிழ் சினிமால சிவாஜி அந்த வேஷத்துக்கு தகுந்த மாதிரி நடிக்கலன்னு சொல்றதுக்கு முன்னால என் தமிழ் என் மக்கள் எதனால உருவாச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டி இருக்கு. சிவாஜிக்கு போட்டி நடிகராக இருந்த நடிகர் தான் அந்த காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்தார். அவர் உடல்நிலை சரியில்லாம நோய்வாய்ப்பட்டு இருந்தார். தனக்கு ஏதாவது நடக்கலாம்னு அவர் தெரிஞ்சுதான் இருந்தாரு. அவரோட கட்சி அவருக்கு பின்னால என்ன ஆகும், தனக்கு பின்னால அந்த கட்சியை யார் கொண்டு போறது எல்லாம் அவர் யோசனை பண்ணியிருக்கலாம். அவருக்கு நம்பிக்கையா யாரும் தெரியல. இந்த சமயத்துல சிவாஜிய தன்னை வந்து சந்திச்சு பேச அழைப்பு கொடுத்திருந்தார். ஒரு கடிதமும் அனுப்பியிருந்தார். இந்த கடிதத்தை பத்தி கூட சிவாஜி பலமுறை சொல்லியிருக்கார். அந்த ரங்கம் ரகசியமானது. அதனால அந்த கடிதத்துல இருக்கிற விஷயத்தை சிவாஜி சொன்னதில்லை. அவர் கொடுத்த கடிதத்தை பத்தி பொதுக்கூட்ட மேடையில சிவாஜி பேசினப்போ அது எனக்கு பொக்கிஷம் மாதிரி பத்திரமா வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கார். கடிதத்துல சந்திச்சு பேச மட்டும் வர சொல்லி எழுதியிருக்க முடியாது. ஏன்னா இதை சொல்ல ஒரு போன் கால் போதுமே. சிவாஜியும் அந்த கடிதத்தை பொக்கிஷம்னு சொல்ல வேண்டியதில்லையே. லெட்டர்ல எல்லா விவரத்தையும் சொல்லவும் முடியாது. நேர்ல பேசினாதான் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடம்தான் அந்த நேரம்தான் விதி விளையாடின நேரம். ஆனா அதுக்குள்ள அவர் மரணம் அடைஞ்சிட்டார். இப்போ அந்த கட்சியோட நிலைமை என்ன? சிவாஜி காங்கிரஸ்ல இருக்கார். காங்கிரசும் அதிமுகவும் கூட்டணியில இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த கட்சி கூட்டணி இல்லாம நாம தனியா நின்று ஜெயிக்கலாம்னு காங்கிரசுக்கு ஒரு எண்ணம் வருது. இப்போ அதிமுக தலைவர் இறந்துட்டார். அவர் இறந்ததால அந்த கட்சிக்குள்ள கோஷ்டி சண்டை வருது. பல பிரிவா உடஞ்சி நிக்குது. அதுல ஒரு பிரிவுக்கு முதலமைச்சர் மனைவி தலைவியா ஆகிறாங்க. அந்த கட்சி உடையட்டும்னு காங்கிரஸ் நிக்குது. இந்த நேரத்துல சிவாஜி காங்கிரஸ் கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார். அவர் இருந்தப்ப கூட்டணி வச்சு ஜெயிச்சிங்க, இப்ப அவர் இல்ல. இந்த நேரத்துல கூட்டணி தர்மப்படி இருக்கணும் நாம. ஆனா இப்ப கைய விரிச்சா அது நியாயம் ஆகுமான்னு சிவாஜி கேட்டதுக்கு பலன் இல்லை. அந்த கட்சி எப்படியோ ஆகட்டும், இந்த நேரத்தை நாம ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கலாம்னு காங்கிரஸ் தலைமை முடிவெடுக்குது. முதலமைச்சர் இறந்த பின்னால அதிமுக பல பிரிவா உடைஞ்சு நிக்குது. இறக்கிறதுக்கு முன்னால அவர் என்ன சொல்ல வர்றார், தன்கிட்ட எதை என்ன எதிர்பார்க்கிறார்னு சிவாஜி புரிஞ்சுகிட்டது ஒரு புறம், கூட்டணி தர்மம் ஒரு புறம், அரசியல் நேர்மை ஒரு பக்கம்னு சிவாஜியை எடுக்க வச்ச முடிவுதான் காங்கிரஸில் இருந்து வெளியே வந்தது.
சிவாஜியை நம்பி ஒரு கூட்டமும் இருக்குதல்ல, அதுக்காக தொடங்குனது தான் சொந்த கட்சி. இதுதான் என் தமிழ் என் மக்கள் படத்தோட கதைக்களம். அதுல பேசப்பட்ட வசனங்கள் எல்லாமே நிஜ சம்பவத்தை வச்சே இருக்கும். ஒரே ஒரு வசனம் உதாரணம். உங்களுக்கு தேவைன்னா கூப்பிட்டு உட்கார வச்சு இலை போட்டு சாப்பிட சொல்லுவீங்க, தேவையில்லைன்னா அந்த இலையையே கிழிச்சு தூக்கி எரிஞ்சிடுவீங்க அப்படின்னு சிவாஜி பேசுற வசனம் இருக்கும். இதுல இலைங்கிற வார்த்தை எதை குறிக்குதுன்னு நல்லாவே தெரியும். நேரடியாவே சாடாறது மாதிரி இருக்கும். சரி, இந்த படத்துல சிவாஜி நடிக்கலன்னு ஏன் சொல்றேன்? அரசியல்வாதிகளோட உண்மையான முகத்தை சிவாஜி இந்த கேரக்டர்ல செஞ்சிருக்க மாட்டார். அந்த நேரத்தில் நடந்த அரசியல் பிரச்சனைகளை சிவாஜி எப்படி நடந்துகிட்டார் அப்படிங்கறது தான் இந்த கேரக்டர்ல செஞ்சிருப்பார். படத்துல வர்ற அந்த அரசியல்வாதி வேஷத்தை கூட சிவாஜி நேர்மையா தான் செஞ்சிருப்பார். அரசியலையும் நடிக்காத சிவாஜி இந்த அரசியல்வாதி வேஷத்திலையும் நடிக்கலன்னு தான் சொல்லணும். தமிழக முன்னேற்ற முன்னணி கட்சிக்காக தன்னோட சொந்த பணத்தை செலவழிச்சு கட்சி நடத்தினவர் சிவாஜி. தான் கட்சி சார்பா தேர்தலில் நின்னவங்களை பார்த்து எலெக்ஷன் முடிஞ்சதும் சுவத்துல வரைஞ்ச தேர்தல் சின்னங்களை அழிச்சு சுத்தம் பண்ணி கொடுத்துடுங்கன்னு சொன்ன ஒரே தலைவரும் சிவாஜி. பொதுக்கூட்ட மேடைக்கு மற்ற தலைவர்கள் லேட்டா வர்ற மாதிரி லேட்டா வந்ததில்லை. அதுலயும் நேரத்தை சரியா ஃபாலோ பண்ணினவர் சிவாஜி. காங்கிரஸ் கட்சியை திட்டி கோஷம் போட்ட தொண்டர்களை பார்த்து அவங்கள ஒழிகன்னு திட்டாம நாம வாழ்கன்னு சொல்லி பழகுங்க அப்படின்னு சொன்னவரும் சிவாஜி. இப்படி எத்தனை எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். ஆரம்பத்தில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்க கருத்துக்களை கமெண்டா தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.